இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக சிவந்த சமுத்திரம், பின்னால் பார்வோனின் படை, தப்பிக்க எந்த வழியும் இல்லாதபடி அவர்கள் நடுவில் மாட்டிக்கொண்டிருந்தார்கள். கர்த்தர் மோசே மூலம் சொன்ன காரியம், நீங்கள் பயப்படாதிருங்கள், நீங்கள் சும்மா நின்று கொண்டு வேடிக்கை பாருங்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார்.
இன்றைய அனுதின தியானம். அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் இரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காணமாட்டீர்கள். யாத்திராகமம் பதினான்கு பதிமூன்று. இஸ்ரவேல் ஜனங்களை தேவன்தான் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை செய்தார். அன்றை தினமே கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரை அணியணியாய் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணினார். யாத்திராகமம் பன்னிரண்டு ஐம்பத்து ஒன்று. அவர்கள் எந்த பாதையில் செல்ல வேண்டும் என்ற தனது திட்டத்தை தேவனே கொடுத்து அவர்களை வழிநடத்துகிறார். பார்வோன் ஜனங்களை போகவிட்ட பின் ஜனங்கள் யுத்தத்தை கண்டால் மனமடிந்து எகிப்துக்கு திரும்புவார்கள் என்று சொல்லி பெலிஸ்தரின் தேச வழியாய் போவது சமீபமானாலும் தேவன் அவர்களை அந்த வழியாய் நடத்தாமல் சிவந்த சமுத்திரத்தின் வனாந்தர வழியாய் ஜனங்களை சுற்றி போக பண்ணினார். இஸ்ரவேல் புத்திரர் எகிப்து தேசத்திலிருந்து அணியணியாய் புறப்பட்டு போனார்கள். யாத்திராகமம் பதிமூன்று பதினேழு பதினெட்டு. அது மட்டுமல்ல, மோசே அவர்களை தலைவனாக இருந்து வழி நடத்தினாலும் தேவனே வழி நடத்தும்படி அவர்களோடு கூட சென்றார். அவர்கள் இரவும் பகலும் வழிநடக்க கூடும்படிக்கு கர்த்தர் பகலில் அவர்களை வழிநடத்த மேகஸ்தம்பத்திலும் இரவில் அவர்களுக்கு வெளிச்சங்காட்ட அக்கினிஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றார். பகலிலே மேகஸ்தம்பமும் இரவிலே அக்கினிஸ்தம்பமும் ஜனங்களிடத்திலிருந்து விலகிப் போகவில்லை. யாத்திராகமம் பதிமூன்று இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி இரண்டு வரை. இப்பொழுது அதே ஜனங்களுக்கு ஒரு இக்கட்டு வருகிறது. அவர்களை துரிதமாய் அனுப்பிவிட்ட பார்வோன் இப்பொழுது அவர்களை பின்தொடர்ந்து வருகிறான். கர்த்தர் எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனின் இருதயத்தை கடினப்படுத்தினார். அவன் இஸ்ரவேல் புத்திரரை பின்தொடர்ந்தான். இஸ்ரவேல் புத்திரர் பலத்த கையுடன் புறப்பட்டு போனார்கள். எகிப்தியர் பார்வோனுடைய சகல குதிரைகளோடும் இரதங்களோடும் அவனுடைய குதிரை வீரரோடும் சேனைகளோடும் அவர்களை தொடர்ந்து போய் சமுத்திர தண்டையிலே பாகால் செபோனுக்கு எதிரே இருக்கிற ஈரோத் பள்ளத்தாக்கின் முன்னடியிலே பாளையம் இறங்கி இருக்கிற அவர்களை கிட்டினார்கள். யாத்திராகமம் பதினான்கு எட்டு முதல் ஒன்பது வரை. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக சிவந்த சமுத்திரம், பின்னால் பார்வோனின் படை, தப்பிக்க எந்த வழியும் இல்லாதபடி அவர்கள் நடுவில் மாட்டிக்கொண்டிருந்தார்கள். இதனால் அவர்கள் மிகவும் பயத்திலும் கலக்கத்திலும் காணப்பட்டார்கள். அப்பொழுது கர்த்தர் மோசே மூலம் சொன்ன காரியம், நீங்கள் பயப்படாதிருங்கள், நீங்கள் சும்மா நின்று கொண்டு வேடிக்கை பாருங்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். உங்கள் வாழ்க்கையில் கடினமான சூழ்நிலைகளை சந்திக்கும் போது நீங்கள் கலங்குகிறீர்கள்.
ஒருவேளை தவறான பாதையில் வந்துவிட்டோமோ, இந்த பிரச்சனைகள் நம்மை மூழ்கடித்து விடுமோ, இனி நாம் எந்த வழியிலும் தப்புவிக்க முடியாது என்ற நிலைக்கு நீங்கள் தள்ளப்பட்டவர்களாய் காணப்படலாம். உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், பயப்படாதிருங்கள், நீங்கள் தேவன் மேல் நம்பிக்கை வைத்து அமைதியாக இருங்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். இஸ்ரவேல் ஜனங்கள் சிவந்த சமுத்திரத்தின் நடுவே வெட்டாந்தரையிலே கடந்து போனது போல நீங்களும் உங்கள் கடினமான பிரச்சனைகளை கடந்து தேவன் உங்களுக்கு செய்யும் இரட்சிப்பை காண்பீர்கள். இஸ்ரவேலின் பரிசுத்தராயிருக்கிற உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறதாவது, பிரயோஜனமாயிருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. ஏசாயா நாற்பத்து எட்டு பதினேழு. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.